வணக்கம், TRENDING TRADERS TAMIL Parthiban. நாம் இந்த வீடியோவில் TTK Prestige இந்த கம்பெனி ஒரு லாங் டேர்மில் ஒரு அக்குமுலேஷன் ஜோனில் இருக்குது. நாம் இந்த கம்பெனியை வந்து வாங்கி வைக்கலாம் TTK Prestige. இந்த கம்பெனிக்கு பெரிய அளவில் அறிமுகம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா TTK Prestige home appliances செக்மெண்ட்டில் இருக்கிற ஒரு கம்பெனி. இவங்களுடைய நிறைய ப்ராடக்டை வந்து நாமளே வந்து நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணியிருப்போம். இவங்களுடைய பிராண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ், ஜட்ஜுன்னு ஒரு பிராண்ட் இவங்களோட பிராண்ட் இருக்குது, ஸ்மார்ட் ஷெஃப், இப்படி பலவிதமான பிராண்டுகளில் ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரெஸ்டீஜ் இந்த பிராண்டை வந்து கிட்டத்தட்ட தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பிராண்டிங் வைஸாக வந்து இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி TTK Prestige. இந்த கம்பெனியினுடைய ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தட்டை கிருஷ்ணமாச்சாரி, அதாவது டிடி கிருஷ்ணமாச்சாரி. இந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1952லேருந்து 1965 வரைக்கும் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர். அதாவது இவர் தான் வந்து first commerce and industry minister TT Krishnamachari. இந்த கம்பெனியினுடைய ஃபவுண்டர் அவர் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை வந்து இவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராகவும் இருந்திருக்கிறாரு டிடி கிருஷ்ணமாச்சாரி. அவருடைய கம்பெனி தான் இந்த TTK Prestige. இந்த கம்பெனி வந்து ஃபண்டமெண்டலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து டெபிட் ஃப்ரீ கம்பெனி. ஃபண்டமெண்டலாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து இப்போ ஒரு அக்குமுலேஷன் ஜோனில் இருக்குது. இந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வைக்கலாம். இப்போது ஒரு லாங் டேர்ம் ப்ராஸ்பெக்டில் இந்த கம்பெனியை வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். இப்போ நாம் இந்த கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டலாக இந்த கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நாம் முதல்ல வந்து பார்த்துருவோம். இந்த கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டல் பார்க்குறோம். ஃபண்டமெண்டல் பார்க்குறதுக்கு இப்போ ஸ்க்ரீனர்னு ஒரு சைட்டுக்கு போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டலை வந்து ரொம்ப ப்ரீஃபாக கொடுக்குற ஒரு சைட்டு ஸ்க்ரீனர். இது நீங்களும் வந்து போய் பார்க்கலாம். TTK Prestige இப்போ 702 ரூபாயில் லாஸ்ட்டு ட்ரேடிங் செஷனில் 702 ரூபா அப்படின்ற இடத்துல வந்து க்ளோஸ் ஆகியிருக்குது. இப்போது இந்த கம்பெனி வந்து 1928இல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த கம்பெனியை பற்றி நிறைய விஷயங்கள் வருது. என்னென்னா TTK Prestige வந்து பார்த்திங்கன்னா 1928இல் டிடி கிருஷ்ணமாச்சாரி அவர், நான் சொன்ன அந்த இவர் TTK Prestige அவர் அதனுடைய ஃபவுண்டர் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி. இந்த கம்பெனி வந்து அவரால் தான் வந்து துவங்கப்படுது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் கிச்சன் வேர் கம்பெனி. அது இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா 1955இல் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. அதுக்கப்புறம் இவங்க பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக 1994இல் வந்து வர்றாங்க. 2012இல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளோபல் ஹை எண்டு பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க அந்த செக்மெண்ட்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா cookware, stoneware, water filter, gas tops இப்படி பலவிதமான ஐட்டங்களை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2012ங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டான ஒரு இயராக இருக்குது. இவங்களுடைய ரொம்ப முக்கியமான இதே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பிராண்ட் பொசிஷன். இவங்களுடைய பிராண்ட் பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிராண்டு வந்து ப்ரெஸ்டீஜுங்கிற பிராண்டு. அதெல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி வந்து ஜட்ஜுங்கிற ஒரு பிராண்டு வச்சுருக்கிறாங்க. அது அவ்வளோ பிரபலம் ஆகலைன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜுங்கிற பிராண்டு வந்து மற்ற அவங்களுடைய பிராண்டை எல்லாம் தூக்கிட்டு போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஷெஃப்னு ஒரு பிராண்ட் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து எக்ஸ்போர்ட் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து 3% எக்ஸ்போர்ட் ஆகுது, 97% வந்து டொமஸ்டிக்கில் வந்து இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இவங்களுடைய ரெவென்யூ வந்து எதிலிருந்து அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா குக்கர் செக்மெண்ட்லேருந்து 31%, குக்வேர் செக்மெண்ட்லேருந்து 16%, அப்ளையன்சஸ்லேருந்து 47%, மற்ற ப்ராடக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 6% வந்து வருது. இப்போ இந்த சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கம்பெனியினுடைய ஜேர்னி எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இந்த கம்பெனியினுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹொசூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, கர்ஜன் அப்படின்றது ரூர்க்கி, கார்தி அப்படி இப்படி நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 டெடிக்கேட்டட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டரும் வந்து இருக்குது இவங்களுக்கு. இவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்ஜ் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் இவங்களுக்கு கிட்டத்தட்ட 28 ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 374 டவுன்ஸில் இவங்களுடைய 665 எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ஸே வச்சுருக்கிறாங்க. வேறு இவங்களுடைய காம்படிட்டர்களுக்கு யாருக்குமே வந்து இந்த அளவுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் இருக்குமா அப்படின்றது வந்து சந்தேகம் தான். அப்புறம் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா புது ப்ராடக்ட்டு அதில் நிறைய செக்மெண்ட் வைஸாக வந்து நிறைய வேரியேஷன் கொடுத்து இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய மெர்ஜஸும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனியினுடைய கேபக்ஸ்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இவங்களோட கேபிட்டலுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இவங்க செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வைஸாகவும் இந்த கம்பெனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து வெங்கடேஷ் விஜயராகவன் இவர் தான் வந்து இந்த கம்பெனியினுடைய நியூ சிஇஓவாக இருக்கிறாரு. இப்போது இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9,727 கோடி ரூபாய் மார்க்கெட் கேபிட்டல் இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியினுடைய பிஇ ரேஷியோ 43.1. 43.1ங்கிறது வந்து பெரிய பிஇ ரேஷியோவாக தெரிஞ்சால் கூட இந்த கம்பெனியினுடைய இண்டஸ்ட்ரி பிஇ கூட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப குறைவான ஒரு பிஇ ரேஷியோவில் தான் வந்து இந்த கம்பெனி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இண்டஸ்ட்ரி பிஇ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 78 அந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இண்டஸ்ட்ரி பிஇ. ஆனால் இந்த கம்பெனி வந்து 43 அப்படின்ற பிஇ ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்றது வந்து ஒரு கன்வீனியன்ட்டான ரேட்டில் தான் வந்து இந்த கம்பெனி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய ROCE, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து பார்த்தீங்கன்னா 18% இருக்குது. EPS வந்து 16 ரூபாய் 50 பைசா, புக் வேல்யூ 141 ரூபாய். ROE வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 13.8% அப்படின்றது வந்து கொஞ்சம் குறைவான ROE return on equity வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னென்னா ஒரு எபோவ் 15க்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இதுவும் வந்து குறை சொல்கிற மாதிரியான ஒரு ROE கிடையாது. சமீபத்தில் தான் அந்த கம்பெனி வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க. 10 ரூபா ஷேராக இருந்துச்சு ஃபேஸ் வேல்யூ, இப்போ வந்து 1 ரூபா ஷேராக கன்வெர்ட் ஆகிருக்குது. இந்த கம்பெனியினுடைய 52 வீக் ஹை வந்து 833 ரூபாய், 52 வீக் லோ வந்து 661 ரூபாய். சமீபத்தில் தான் இந்த 661 ரூபாய் அப்படின்ற இடத்த வந்து டச் பண்ணி இருக்குது. சேல்ஸ் க்ரோத், அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா 8.22%. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டெபிட் ஃப்ரீ கம்பெனி. அடுத்ததாக இந்த கம்பெனியினுடைய ப்ரோஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப இது கிட்டத்தட்ட டெபிட் ஃப்ரீ கம்பெனி. அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிவிடெண்ட் வந்து இது மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கன்சர்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ஒரு சேல்ஸ் க்ரோத், நான் முதலே சொன்ன மாதிரி வந்து 5 வருஷத்தில் வந்து 8.22% சேல்ஸ் க்ரோத்துங்கிறது வந்து ரொம்ப கம்மியான ஒரு சேல்ஸ் க்ரோத். ஃபியூச்சரில் வந்து மறுபடியும் அதிகமாக இப்போ நீங்கள் இந்த டொமஸ்டிக் அப்ளைன்சஸ், இந்த கன்சியூமர் டியூரபிள்ஸ் கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்டில் வந்து வாங்குறது, மறுபடியும் இந்த ப்ராடக்ட் வந்து மறுபடியும் ஒன்றும் நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு போனால் மட்டும்தான் நம்ம திரும்ப அந்த ப்ராடக்டை வந்து வாங்குவோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்படியே போயிட்டே இருக்கும். இவங்களோட சேல்ஸ் வந்து அப்படியே போயிட்டே தான் இருக்கும். பெரிய அளவில் வந்து லேக் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. இந்த கம்பெனியினுடைய காம்படேட்டர்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Whirlpool India, Bajaj Electricals, TTK Prestige, Eureka Forbes, Symphony, IFB Industries, Orient Electric. இப்போ இந்த கம்பெனிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா TTK prestige வந்து தனியாக நிற்கிது. எப்படி TTK prestige தனியாக நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கம்பெனியினுடைய அந்த குக்வேர் செக்மெண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பிராண்ட் வந்து மற்ற எல்லாத்தை விட இப்போ ஆக்சுவலாக வயல்ஃபுல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணுறது இல்லை. பஜாஜ் எலக்ட்ரிக்கல் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. யுரேகா ஃபோர்ப்ஸ் வந்து வாட்டர் பியூரிஃபையர் அதில் தான். சிம்ஃபோனி அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கூலர் அதுதான் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செக்மெண்ட்டில் இருக்கிறாங்க. பட் இந்த கம்பெனி TTK prestige வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய கரண்ட் அசட் வந்து பார்த்தீங்கன்னா 1936 கோடி ரூபாய். அது கூட வந்து நாம் கம்பேரிட்டிவாக பார்க்குறப்ப இந்த கம்பெனியினுடைய டெபிட் வந்து 162 கோடி ரூபாய் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோடது வந்து ஷார்ட் டேர்ம் பாரோயிங்னு எதுவுமே கிடையாது. 162 கோடி ரூபாய் வந்து ரொம்ப லாங் டேர்ம் பாரோயிங் தான். அதே மாதிரி ஏர்னிங் ஈல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கம்பெனியை விட வந்து 3.41% வந்து ஏர்னிங் ஈல்ட்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நான் சொன்ன மாதிரி வந்து இண்டஸ்ட்ரி பிஇ விட கம்மியான ஒரு ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 78.83 அப்படின்ற பிஇ ரேஷியோ வந்து இவங்களுடைய 43 அப்படின்ற பிஇ ரேஷியோ கூட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியினுடைய குவார்டர்லி ரிசல்ட்டு லாஸ்ட்டு டைம் வந்த குவார்டர்லி ரிசல்ட் டிசம்பர் 2023 வரைக்கும் தான் ஸ்க்ரீனில் இருக்குது. இப்போது இது கம்பேரிட்டிவாக பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டும் இருந்திருக்குது, மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் டிக்ரீஸ் ஆகிட்டும் இருந்திருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12% இருந்து 18% வரைக்கும் மேலே போயிருக்குது. 2021 18% போயிருக்குது. பட் இது கிராஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12, 13 அந்த ரேஞ்சிலேயே தான் இருந்திருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குவார்டர்னுடைய, அதாவது டிசம்பர் 2023 அந்த குவார்டர்னுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 62 கோடி ரூபாய். இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 குவார்டர் கூட கம்பேர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நெட் ப்ராஃபிட் தான் வந்து காட்டியிருக்கிறாங்க. அதேமாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸு சேல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2777 கோடி ரூபாய் மார்ச் 2023. இப்போது ட்ரைலிங் 12 மந்தில் வந்து இது வரைக்கும் 2666 கோடி ரூபாய் சேல்ஸ் காட்டியிருக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 307 கோடி ரூபாய், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அதே இந்த 12% அப்படின்ற இதில் தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 16.54%. இப்போ இதில் வந்து அந்த சேல்ஸ் க்ரோத் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 வருஷத்தினுடைய சேல்ஸ் க்ரோத் வந்து 8%, 3 இயர்ஸ்னுடைய சேல்ஸ் க்ரோத் வந்து 10%. டிடிஎம்ல தான் ட்ரைலிங் 12 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது, -7% இருக்குது. இது ஒன்று தான் வந்து இந்த கம்பெனியில் ஒரு கன்சர்ன். அடுத்ததாக ப்ராஃபிட் க்ரோத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்தில் வந்து ஒரு 8%, 3 வருஷத்தில் 9%, ட்ரைலிங் 12 மந்த்தில் வந்து ப்ராஃபிட் க்ரோத்தும் கம்மியாக இருக்குது, -18%. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதாவது ஒரு வருஷத்தில் வந்து 2% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. பட் 10 இயர்ஸ் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப 9%, 10 இயர் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த 9%ங்கிறது ரொம்ப குறைவான ஒரு சிஏஜிஆர்.
அடுத்தது 5 வருஷத்தை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ 1% வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. 3 இயர்ஸ்லேயே வந்து 5% வந்து மைனஸில் தான் காட்டுது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் ஒரு 16%, 3 இயர்ஸில் 16, லாஸ்ட்டு இயரில் வந்து பார்த்தீங்கன்னா 14%. இது வந்து கொஞ்சம் குறைவான ROE தான், பட் ஓகே அப்படின்ற அளவில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து இருக்குது. அடுத்ததாக பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஈக்விட்டி கேபிட்டல், அடுத்த ரிசர்வ்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வும் வச்சுருக்கிறாங்க. பெரிய லெவலில் வந்து லைபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கிடையாது. அவங்களுடைய கரண்ட் அசட், அதாவது ஃபிக்ஸ்டு அசட் கூட கம்பேர் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் இவங்களுக்கு ஃபிக்ஸ்டு அசட்டே இருக்குது. ஒரு 162 கோடி ரூபாய் தான் வந்து இவங்களுடைய டெபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் டெபிட் தான். எப்போவுமே வந்து ஒரு கம்பெனிக்கு லாங் டேர்ம் டெபிட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி வந்து அந்த அவங்களுடைய அந்த டெபிட் வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கேஷ் ஃப்ளோ. கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்துருக்குது. மார்ச் 2023 199 கோடி ரூபாய் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியில், அதுலேருந்து 157 கோடி ரூபாய் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிக்காக 67 கோடி ரூபாய் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் தான் இருக்குது. அடுத்தது ரேஷியோஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா டெப்டார்ஸ் டே வந்து அது ஆக்சுவலாக வந்து பேலன்சிங்காக வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஒரு 44 டேஸாக வந்து மெயின்டைன் ஆகி, இன்வென்ட்ரி டேஸும் அதே மாதிரி தான் இன்வென்ட்ரி டேஸ் வந்து குறைஞ்சிருக்குது. பேபிள் டேஸும் வந்து குறைஞ்சிருக்குது. இந்த பேபிள் டேஸ் வந்து குறைஞ்சது அப்படிங்கிறது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரா மெட்டீரியலுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு கன்சர்ன். அடுத்ததாக ROCE நான் முதலே சொன்ன மாதிரி வந்து மார்ச் 2023 கம்மியாகிருக்குது. 24% அபவுட் 20 தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்குது. ஆனால் லாஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயரில் 18% வந்து அது வந்து கம்மியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன், ப்ரொமோட்டர் வந்து கிராஜுவலாக ஒரு 70% ஸ்டாக்கை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து குறையவும் இல்லை அதிகமாகவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2021 வந்து இதே நிலைமை தான். அதுக்கு முன்னால் இருந்தும் அவங்க வந்து அந்த 70% அப்படிங்கிற அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. FIIs கிட்டையும் இந்த ஸ்டாக் இருக்குது. DIIs வந்து நிறையவே ஹோல்டு பண்ணுறாங்க. நம்மளை மாதிரி பப்ளிக் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட ரொம்ப குறைவாக 8.11% தான் வந்து வச்சுருக்குறோங்க. ஓகே, இப்போ கிட்டத்தட்ட வந்து ஃபண்டமெண்டலாக இந்த கம்பெனி வந்து நிறைய பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த கம்பெனி வந்து இப்போ வாங்குகிற இடத்துல இருக்குது, லாங் டேர்முக்காக இந்த இடத்துல எடுத்து வைக்கிற இடத்துல இருக்குதுன்னு சொன்னேன். இப்போ நம்ம வந்து சார்ட்டில் போய் பார்ப்போம். இப்போது இது வந்து நான் டே சார்ட் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடுவேஸ் ட்ரெண்டு ஃபார்ம் ஆகி இருக்கிற மாதிரி தெரியுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல, அதாவது 666 ரூபா அப்படிங்கிற லோ வந்து என்னைக்கு வச்சுருக்குது, மார்ச் மாதம் 27ஆம் தேதி என்னைக்கு இந்த 666 ரூபா அப்படின்ற லோ வச்சுருக்குது. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து மேலையெல்லாம் வந்து போகலை. ஒரு 700 இப்போ கடைசியாக வந்து 730 ரூபா வரைக்கும் மேலே போயிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் அந்த 730 கிட்டத்தட்ட 666 அப்படின்ற ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இப்போது இந்த கம்பெனியை வந்து வாங்கி வைக்கிற இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 680லிருந்து ஒரு 720க்குள்ள இந்த கம்பெனியை வந்து நம்ம அக்குமுலேட் பண்ணலாம். அக்குமுலேட் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். இந்த கம்பெனிக்கு ஸ்டாப்பெல்லாம் கிடையாது. துணிஞ்சு வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம் அப்படின்னா இதனுடைய ஃபஸ்ட்டு டார்கெட்னு வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் வரைக்கும் மேலே போகிறதுக்கு உண்டான இமீடியட்டாக வந்து 800 ரூபாய் ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 800 வந்து பிரேக் பண்ணுற பட்சத்தில் கிட்டத்தட்ட நியர்பை ஒரு 900 வரைக்கும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 900க்கு மேலே போச்சு, அதாவது 866 ரூபா வந்து சமீபத்தில் வச்ச 52 வீக் ஹை, அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா புது ஹை வச்சு மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம TTK prestige இந்த கம்பெனியை வந்து அக்குமுலேட் பண்ணுற ஜோனில் தான் இந்த கம்பெனி வந்து இருக்குது. தைரியமாக இந்த கம்பெனியை எடுத்து வைக்கலாம். இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது லாங் டேர்முக்கான ஒரு ரெக்கமெண்டேஷன். ஸோ ஷார்ட் டேர்மில் இதை பற்றி நீங்கள் நாம் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கம்பெனி வந்து கண்டிப்பாக வந்து மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி மார்க்கெட் வந்து நியர் ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர்ற காலங்கள் வந்து இது எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால மேபி கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னாலும் பெரிய லெவலில் ஒன்றும் இந்த கம்பெனி வந்து கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. மேலே போச்சு அப்படின்னா வந்து ஒரு நல்ல க்ரோத்தை வந்து இந்த கம்பெனி ஒரு நல்ல ஈல்டை வந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ TTK prestige வந்து நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.